இப்போ chennai super kingsல இருக்க எல்லா பிளேயர்ஸும் தோசை சுடுற சேலஞ்ச் பண்ணி எல்லாரும் முருகலான ஒரு சூப்பரான தோசையை ஊற்றிருக்காங்க. இப்போ அதுக்கான வீடியோ தான் இணையதளங்களில் வெளியாகி ரொம்ப வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. chennai super kings அணி டெய்லியும் ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணி அதை வீடியோவா வெளியிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு தோசை சேலஞ்ச் பண்ணி அதை வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்கு. இந்த சீசனோட கப்பை யார் வின் பண்ண போறா அப்படிங்கிறதும் ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருக்கு. இந்த ஆண்டு ஐபிஎல் மேட்ச்ல ரொம்பவே அதிரடியா விளையாண்டுட்டு இருக்க ஒரு அணி தான் chennai super kings அணி. chennai super kings அணி நடந்த எட்டு மேட்ச்ல ஏழு மேட்ச் வின் பண்ணி இப்போ பாயிண்ட் டேபிள்ல முதல் இடத்துல இருக்காங்க. நேற்றைய தினம் தான் கொல்கத்தா ஈடன் கார்டன் ஸ்டேடியம்ல இந்த ஐபிஎல்லோட இருபத்தஞ்சாவது மேட்சா chennai super kings அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதினாங்க. இதுல டாஸ் வின் பண்ண chennai super kings அணி வழக்கம் போல பவுலிங்கை செலக்ட் பண்ணாங்க. இதனால முதல்ல பேட்டிங் செஞ்ச கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு சுமார் நூத்தி அறுபத்தோரு ரன்கள் இலக்கா வச்சிருந்தாங்க. இதுல அதிகபட்சமா கிறிஸ்லின் ஐம்பத்தோரு பந்துகளுக்கு எண்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. நிதிஷ் ராணா பதினெட்டு பந்துகளுக்கு இருபத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த வெற்றி அப்படிங்கிற இலக்கோட கலையிறங்கிய chennai super kings அணி ஆரம்பத்திலே அவங்களோட விக்கெட்டுகளை பறி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சுரேஷ் ரெய்னாவும் ரவீந்திர ஜடேஜாவும் அவங்களோட அதிரடியான ஆட்டத்தால chennai super kings அணி அஞ்சு விக்கெட்ல மேட்சை வின் பண்ணாங்க. இதுல அதிகபட்சமா சுரேஷ் ரெய்னா நாற்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. ரவீந்திர ஜடேஜா பதினேழு பந்துகளுக்கு முப்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காரு. கொல்கத்தாவோட மோதிய ரெண்டு மேட்ச்லையும் chennai super kings அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க chennai super kings அணி டெய்லியும் ஏதாவது டிஃப்ரெண்டா வீடியோ வெளியிட்டு வராங்க. அந்த வகையில நேற்றைய தினம் தமிழர்களோட பெருமையான தினமான தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு chennai super kings அணியில இருக்க எல்லா வீரர்களும் அவங்களோட பேரை ஒரு சார்ட்ல தமிழ்ல எழுதி அவங்க சார்பா எல்லாருக்கும் தமிழ்ல தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாரும் ரொம்பவே அழகா அவங்களோட ஸ்லாங்ல தமிழ்ல தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. இந்த வீடியோ இணையதளங்களில் வெளியாகி ரொம்ப வைரல் ஆச்சு. இப்போ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, chennai super kings அணியில இருக்க எல்லா பிளேயர்ஸும் தோசை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த தோசை சேலஞ்ச்ல நம்ம குட்டித்தல ரெய்னா, ஹர்பஜன் சிங், இம்ரான் தாஹிர், வாட்சன், கரண் சர்மா, ரவீந்திர ஜடேஜான்னு எல்லாரும் ரொம்பவே அழகா ஒரு முருகலான தோசை ஊத்திருக்காங்க. ரொம்பவே காமெடியான இந்த வீடியோ இப்போ இணையதளங்களில் வெளியாகி ரொம்பவே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ csk பிளேயர்ஸ் எல்லாரும் தோசை ஊத்தினதை பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.